உறவுகளுக்கு வணக்கம். பணக்காரங்களை பார்த்து அவங்க செய்கிற வேலை, அவங்க தொழில், அவங்களோட வாழ்க்கை முறை, அவங்க சொல்லுற பாசிட்டிவிட்டியான கருத்துக்கள், இது மாதிரியான யுக்தியெல்லாம் ஃபாலோ பண்ணுனா நாம் பணக்காரங்களாகிடலான்னு நினச்சிக்கிறோம். ஆனால் நாம் பணக்காரங்க கிட்ட ஃபாலோ பண்ண வேண்டிய யுக்தியெல்லாம் அவங்க வெளியில் காட்டுறதோ சொல்லுறதோ கிடையாதுங்கிறது தான் உண்மை. அவங்க வெளியில் சொல்லாமல் காட்டிக்காமல் பயன்படுத்துகிற முக்கியமான 4 யுக்தியை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அசுவி. நம்ம வாழ்க்கையில் வருமானம் வர்றதும் வறுமை வர்றதும் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையுது. பணக்காரங்களோட முதல் யுக்தி பற்றி அவங்களோட பழக வாய்ப்பு கிடைச்ச நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பணக்காரங்களோட எப்பயாவது ட்ராவல் பண்ணும்போது அவங்கள கவனிச்சிங்கன்னா ஹோட்டல்லையோ இல்லை ஷாப்பிங் மால்லையோ அங்கே இருக்கிற பொருட்களை வாங்கும்போது அங்கே இருக்கிற பொருளில் விலை 99 ரூபா இல்லைன்னா 999 ரூபான்னு போட்டிருக்கோம். அந்த பொருளை அவங்க வாங்கினதும் அந்த பொருளுக்கு கொடுக்க வேண்டிய மீதி 1 ரூபாயையும் கடைக்காரங்க கிட்ட கேட்டு வாங்கிப்பாங்க. இதே மாதிரி என்னோட லைஃப்லையும் ஒரு நிகழ்வு நடந்துச்சு. நானும் என்னோட பணக்கார நண்பரும் டீ கடையில் டீ சாப்பிட்டோம். அந்த டீ கடைக்காரர் எங்களுக்கு மீதி 1 ரூபா தர வேண்டியது இருந்தது. அந்த 1 ரூபாயையும் என்னோட பணக்கார நண்பர் நின்று வாங்கிக்கிட்டு வந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், 1 ரூபாய்க்கு நின்று நேரத்தை வீணடிச்சிட்டியேன்னு. அதுக்கு என்னோட பணக்கார நண்பர் சொன்னார், 1 ரூபாயும் பணம் தானன்னு. பணக்காரங்க எல்லார்ட்டையும் இந்த காமனான பண்பை நீங்கள் கவனிச்சிருக்க முடியும். 1 லட்சத்துக்கு கொடுக்குற அதே மதிப்பையும் மரியாதையும் 1 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க. பணக்காரங்க பணத்தை சேர்க்க பயன்படுத்துகிற முதல் யுக்தியே தொகை எதுவாக இருந்தாலும் சின்னது பெரியதுன்னு பிரித்து பார்க்காம ஒரே மாதிரி அதை கையாளுறது தான். பணக்காரங்களோட இரண்டாவது யுக்தி என்னன்னா அனாவசியம் அத்தியாவசியம் இரண்டையும் புரிஞ்சு நடந்துக்கிறது தான். சில பேருக்கு இயல்பை விட அதிகமான வருமானம் வந்தாலும் அவங்க கடனாளியாகவே இருப்பாங்க. ஒரு சில பேர் தன்னை விட மாத வருமானம் குறைவாக எடுக்கிறவங்க கிட்ட கூட கையேந்திர நிலைமையில இருப்பாங்க. சிலர் குறைவான சேலரி எடுத்தாலும் வசதியான வாழ்க்கையோடையும், சிலர் அதிகமான சேலரி எடுத்தாலும் ஏழ்மையோட பிடியிலையும் இருக்க காரணமே அனாவசிய செலவையும் அத்தியாவசிய செலவையும் பிரித்து பார்க்க முடியாமல் போகிறது தான். பணக்காரங்களுக்கு இது ரெண்டையும் சரியாக பிரித்து ஆள தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் வாங்குகிற பொருளோட தேவை என்னன்னு புரிஞ்சிக்காமலேயே அந்த பொருளை வாங்கி அதுக்காக நம்மக்கிட்ட இருக்கிற சேலரியை இஎம்ஐயாக கட்டி கரைச்சிடுறோம். நம்மையும் நம்ம நாட்டையும் ஆள்ற அரசாங்கமே பட்ஜெட்டு போட்டு அரசை நடத்தும் போது நம்ம வீட்டையும் குடும்பத்தையும் சரியாக வழி நடத்தணும்னா கண்டிப்பாக பட்ஜெட்டு போட்டு வாழ வேண்டியது அவசியம். பணக்காரங்க எப்போவும் ஆசைப்படுறத வாங்குறது கிடையாது, பயன்படுறதை தான் வாங்குவாங்க. இதுதான் பணக்காரங்க பயன்படுத்துகிற இரண்டாவது யுக்தி. அடுத்ததாக பணக்காரங்களோட மூன்றாவது யுக்தி, சின்ன தொகையையும் மதிச்சாச்சு, சேர்த்தாச்சு, அனாவசிய செலவையும் தவிர்த்தாச்சு. சரி, இதையெல்லாம் பண்ணுனதுனால பணமும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததை என்ன பண்ணணும்? பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க?
இருக்கிற பணத்தை எதில் முதலீடு பண்ணுனா அது லாபமாக மாறுமோ அதில் முதலீடு பண்ணுற செயலை தான் பணக்காரங்க பண்ணுவாங்க. பணக்காரங்க எப்போவும் எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் அதையும் முதலீடாக தான் பார்ப்பாங்க. ஒரு பைக்கு வாங்கினா கூட அதை பின்னாடி விற்கும்போது நஷ்டம் ஏற்படாமல் இருக்குமான்னு யோசிச்சு தான் வாங்குவாங்க. எந்த பொருளை வாங்கினாலும் அதை குறைஞ்ச விலைக்கு வாங்கும்போது அதுவும் ஒரு வகையான முதலீடு தான் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க. பணக்காரங்களோட மூன்றாவது யுக்தி, அவங்கக்கிட்ட இருக்கிற சின்ன தொகையையும் எதில் முதலீடு பண்ணுனா அது மேலும் மேலும் லாபமாக மாறும் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுறது தான். பணக்காரராக ஆகணும்னு ஆசைப்படுற நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் செலவீட்டுக்கானதாக இருக்கக்கூடாது, முதலீட்டுக்கானதாக இருக்கணும். ஃபைனல் யுக்தியான நான்காவது யுக்தி, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா பணக்காரனா ஆயிடலான்னு சொல்கிற முட்டாள்தனமான அறிவுரைக்கு ஆப்போசிட்டான அறிவுரை தான் இது. இது நாள் வரைக்கும் மூளையை முதலீடாக பயன்படுத்தினவங்க மட்டும்தான் பணக்கார லிஸ்ட்டில் தன்னைய தக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற நோக்கியா மொபைல் கம்பெனி முதல் முதல்ல தயாரித்த பொருள் டாய்லெட் பேப்பர். எல்ஜி நிறுவனம் முதல்ல முகத்துக்கு பயன்படுத்துகிற பேஷியல் கிரீமை தான் தயாரித்தாங்க. ஏன் இன்னைக்கு நாம் எல்லோரும் பயன்படுத்துகிற ஜியோ சிம் நிறுவனமான ரிலையன்ஸு கூட முத முதல்ல நெசவு தொழிலை தான் செஞ்சாங்க. இதையெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு இதுதான் வரும், என்கிட்ட எந்த திறமையும் கிடையாதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் ஆழமாக தேடி உங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அதை சரியாக செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு காசாக மாறும். டிரைவரான ரஜினி பெரிய ஆக்டர் ஆன மாதிரி, இளையராஜா கிட்ட கீபோர்டு வாசித்த ஏஆர் ரஹ்மான் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆன மாதிரி, ரயில்வேல ஒர்க் பண்ண டோனி பெரிய கிரிக்கெட் வீரர் ஆன மாதிரி, இவங்களோட இன்னைய சொத்து மதிப்புக்கும் வசதிக்கும் காரணம் இவங்க திறமையை சரியாக பயன்படுத்தினது தான். முதலீடு இல்லாத முதலீட்டு பொக்கிஷன் தான் திறமை.